ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ராகி மாவில் இடியப்பம் எப்படி புளியறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம தேங்காய் பால் அரைச்சிக்கலாம். நான் ஒரு தேங்காய் எடுத்திருக்கேன். இந்த தேங்காவை நல்லா அரைச்சி ஒரு வடிகட்டி வச்சு நல்லா இந்த மாதிரி தேங்காய் பால் பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. த்ரீ டைம்ஸ் தேங்காய் பால் எடுத்துக்கலாம். நாட்டு சர்க்கரை போட்டு நல்லா கலந்துக்கலாம். ஏலக்காவை தேங்காவோட போட்டு அரைக்கலாம். நீங்கள் வேணால் ஏலக்காவை தனியாகவும் நீங்கள் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஏலக்காய் பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ரெண்டு கப் ராகி மாவுக்கு ஒன்றரை கப் அரிசி மாவு எடுத்திருக்கேன். அதில் ஒரு பிஞ்ச் சால்ட் போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டுக்கிட்டு தண்ணியை நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. நல்லா சூடாக இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ், அப்போ தான் இடியப்பம் நல்லா வரும். நல்லா கொதிக்கிற தண்ணியை மாவோடு மிக்ஸ் பண்ணி கரண்டியால் கிளறி விட்டுக்கோங்க. மாவு நல்லா மிக்ஸ் ஆகிற வரைக்கும் சுடு தண்ணி ஊற்றிக்கிட்டே இருங்க. நல்லா இந்த ஸ்டேஜ் வர வரைக்கும் நல்லா கிண்டிக்கிட்டே இருங்க. தண்ணி தொட்டு கையில் தொட்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒட்டக்கூடாது. கொஞ்சம் சூடு ஆறுனதும் கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இடியப்ப மாவு ரெடி. இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. தண்ணி நல்லா கொதிக்கட்டும். இட்லி பிளேட்டில் நெய் தடவிக்கோங்க, அப்போ தான் ஒட்டாமல் வரும். முறுக்கு புளியிற அச்சில் இந்த சின்ன சின்ன கண் கண் இருக்கும் பார்த்துக்கோங்க, அதை எடுத்துக்கோங்க. மாவை ஃபில் பண்ணிவிட்டு நீங்கள் தட்டில் வந்து ஒவ்வொரு குழியிலையும் ஒவ்வொரு இட்லி ஷேப்பில் நீங்கள் வந்து மாவை புழிஞ்சு விட்டுக்கலாம். இடியப்பம் பார்த்திங்கன்னா நல்லா ரவுண்டாக அழகாக இருக்கும்.
இட்லி பாத்திரத்தில் தட்டை எடுத்து வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் வெந்ததும் நீங்கள் எடுத்துடலாம். முறுக்கு எடுக்கிற கம்பி வச்சு நீங்கள் குத்தி பார்த்தீங்கன்னா அதில் ஒட்டாமல் இருக்கும். ஒட்டாமல் இருந்துச்சுன்னா வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்படி ஒட்டுச்சுன்னா இன்னும் ஒரு ரெண்டு செகண்ட் வேக விட்டுக்கோங்க. நம்ம ஒவ்வொரு செட்டாக வேக வச்சு எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இடியப்பத்துக்கு சைட் டிஷ் பார்த்திங்கன்னா நாட்டு சக்கரை யூஸ் பண்ணிக்கலாம். நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், ட்ரை பண்ணி பாருங்கள். அரிசி மாவு இடியப்பத்தை விட இது ரொம்ப டேஸ்டியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஃபைனலாக சுட சுட இடியப்பத்தை தட்டில் போட்டு தேங்காய் பால் ஊற்றி நாட்டு சக்கரை போட்டு சாப்பிட்டா செமையாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மிச்சம் இருக்கிற இடியப்பத்தை நீங்கள் வந்து ராகி சேமியாவாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். வீடியோ நான் ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன், போய் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.